Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலவெளியிலும் யாக்கோபு நிருபத்திலிருந்து ஜெபத்தை குறித்த சில விஷயங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். யாக்கோபு நிருபம் ஒரு விசுவாசி, ஒரு தேவனுடைய பிள்ளை வளர்ச்சி அடைய வேண்டும், முதிர்ச்சி அடைய வேண்டும் என்று நோ என்ற நோக்கத்தோடு எழுதப்பட்ட ஒரு புத்தகமாக இருக்கிறது. ஒரு விசுவாசி, ஒரு தேவனுடைய பிள்ளை ஆவிக்குரிய ஜீவியத்திலே வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இன்றியமையாத ஒரு காரியமாக இருக்கக்கூடியது ஜெபம். ஜெபம் இல்லாமல் நாம் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே வளர்ச்சி அடையவோ முதிர்ச்சி அடையவோ முடியாது. இரண்டு கண்களைப் போல ஜெபமும் வேதமும் ஒரு விசுவாசிக்கு இருக்கிறது. ஒரு பறவைக்கு இரண்டு சிறகுகள் எப்படி உயரத்திற்கு பறக்கிறதற்கு உதவியாக இருக்கிறதோ அதுபோல தேவனுடைய வார்த்தையும் ஜெபிக்கிற அனுபவமும் ஒரு விசுவாசியை, தேவனுடைய பிள்ளையை உயர்ந்த உன்னதமான அனுபவத்திற்கு கொண்டு செல்கிறது. ஜெபத்துடைய முக்கியத்துவத்தை நாம் எல்லாரும் நன்றாக அறிந்திருக்கிறோம். யாக்கோபும் இந்த நிருபத்திலே அதை குறித்து பேசுகிறார். யாக்கோபு இந்த நிருபம் முதல் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களிலே சொல்லும்போது, தேவனிடத்தில் கேட்க கடவன், விசுவாசத்தோடே கேட்க கடவன் என்று ஜெபத்தோடு கூட ஜெபத்தை குறித்து சொல்லி ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்க முடியும். அதனுடைய கடைசி அதிகாரம் ஐந்தாவது அதிகாரத்தை நிறைவு செய்யும் போதும், ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன், ஒருவன் வியாதிப்பட்டால் சபையின் மூப்பரை வரவழைத்து ஜெபம் பண்ண கடவன், நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு ஒரு ஒரு குற்றத்தை ஒரு ஒரு அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷன், ஆனால் கருத்தாய் ஜெபம் பண்ணினான், நீங்களும் ஜெபம் பண்ண வேண்டும் என்கிறதான ஒரு அறைகூவலோடு கூட இந்த நிருபத்தை நிறைவு செய்கிறதை நாம் பார்க்க முடியும். ஜெபம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே உயர்வுகளை கொண்டு வருகிறது. இந்த காலவேளை கர்த்தருடைய வார்த்தையாக நான் உங்களுக்கு சொல்லுகிற விஷயம் என்னவென்று சொன்னால், ஜெபம் உங்களை உயர்த்தும். இந்த நிருபத்தை எழுதின யாக்கோபுவை குறித்து நாம் பார்க்கும்போது அவர் இயேசு கிறிஸ்துவினுடைய சொந்த சகோதரனாக அவர் இருந்தார். ஆனால் அவர் இந்த நிருபத்தை எழுத ஆரம்பிக்கும் போது, தன்னை அறிமுகப்படுத்தும் போது, நான் இயேசுவுக்கு சகோதரன் என்று ஆரம்பிக்கவில்லை, மாறாக நான் இயேசு கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் ஊழியக்காரன் என்று ஆரம்பிக்கிறார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே யாக்கோபு அவர் ரட்சிக்கப்பட்டதாக தெரியவில்லை. ஆனால் நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துடைய மரணத்திற்கு பின்பாடு இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்த இயேசுவாக தரிசித்த கூட்டத்திலே யாக்கோபு இருக்கிறதை பார்க்கிறோம். பின்பதாக அவர் ரட்சிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். பெந்தேகோஸ்தே நாளிலே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறுகிறதை பார்க்கிறோம். ஒரு விசுவாசியாக, ஒரு தேவனுடைய பிள்ளையாக, ஒரு தேவனுடைய ஊழியக்காரனாக, இன்னும் சொல்ல வேண்டுமானால் அப்போஸ்தலன் எருசலேம் சபையினுடைய தலைவன் என்று சொல்லுகிற ஸ்தானம் அளவிற்கு உயர்ந்த ஸ்தானத்திற்கு யாக்கோபு ஏற்படுத்தப்பட்டார். எருசலேம் சபையிலே பிரச்சனைகள் வந்தபோதும், போராட்டங்கள் வந்தபோதும், சிக்கல்கள் வந்தபோதும் அதை தீர்த்து வைக்கிற ஒரு ஆவிக்குரிய தலைவனாக, ஒரு நிர்வாகத்திறன் உள்ளவனாக யாக்கோபு காணப்பட்டான். இன்னும் யாக்கோபை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எருசலேமிலே சபை சிதறடிக்கப்பட்ட பின்பும் எருசலேமிலே கர்த்தருக்காக வைராக்கியமாக ஊழியம் செய்து ஒரு இரத்த சாட்சியாக மரித்த ஒரு தேவனுடைய தாசனாக அவர் இருக்கிறார். ஒரு சாதாரண நிலைமையிலிருந்து அப்போஸ்தலன் எருசலேம் சபைக்கு தலைவன் என்கிற ஸ்தானத்திற்கு அவர் உயர்த்தப்பட்டார் என்று சொல்லும்போது அதற்கு ஒரே ஒரு காரணம், அது அவருடைய ஜெப ஜீவியமாக இருந்தது. வரலாறு சொல்லுகிறது, யாக்கோபினுடைய முழங்கால்கள் எப்படி இருக்குமா, முழங்கால்களுடைய ஒட்டகத்தினுடைய முழங்கால்கள் போல யாக்கோபுடைய முழங்கால்கள் காணப்பட்டதாம். அந்த அளவிற்கு ஜெபிக்கிற ஒரு தேவனுடைய மனிதனாக இருந்தவர் யாக்கோபு. பாருங்க, ஒரு ஜெபிக்கிற தேவனுடைய மனிதன் ஒரு ஜெபிக்கிற தேவனுடைய தீர்க்கதரிசியை காண்பித்து கொடுக்கிறார். எலியாவை பற்றி பேசுகிறார். நம்ம பகுதிகளில் ஒரு பழமொழி உண்டு, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்லுவாங்க. ஒரு ஜெபிக்கிற தேவனுடைய மனுஷன் ஒரு ஜெபிக்கிற தேவனுடைய தீர்க்கதரிசியை அடையாளப்படுத்தி காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். எலியாவை பற்றி நாம் அறிகிறோம். எத்தனையோ தீர்க்கதரிசிகள் இருந்த போதும் வாக்கிலும் செய்கையிலும் வல்லமையுள்ள தீர்க்கதரிசியாக எலியா அறியப்பட்டார். வானத்திலிருந்து அவர் ஜெபித்த போது அக்கினி இறங்கினது. அவர் ஜெபித்த பொழுது மழை பெய்யாமல் இருந்தது. அவர் ஜெபித்த போது மழை பொழிந்தது. தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தார். அவரை குறித்த பெரிய வம்ச வரலாறு எதுவும் வேதாகமத்தில் சொல்லப்படவில்லை. அவரை குறித்து யாக்கோபு சொல்கிறார், அவர் சாதாரணமான மனுஷன்தான், நம்மை போல பாடுள்ள மனுஷன்தான், ஆனால் அவர் கருத்தாய் ஜெபம் பண்ணினார். பாருங்க, ஒரு சாதாரணமான மனுஷனை அசாதாரணமான அளவிலே ஆசிர்வதிப்பதும் நடத்துவதும் ஜெபம். இந்த ஜெபம்தான் எலியாவினுடைய ஊழியத்திலே அவனை உயர்த்தி வைத்தது. இந்த ஜெப ஜீவியம்தான் யாக்கோபினுடைய ஜீவியத்திலே அவரை உயர்த்தி வைத்தது. இந்த நேரத்திலே இந்த வார்த்தை மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிற விஷயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்கும்போது நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜீவியத்திலே, ஆவிக்குரிய ஜீவியத்திலே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய ஊழியங்களிலே நீங்கள் மிகப்பெரிய உயரங்களை அடைவீர்கள். ஜெபம் மிகப்பெரிய உயர்வுகளை உங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும். தேவன் இந்த வார்த்தைகள் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.